பெருமான திருமணம் சூடிக்கொண்டு முருகப்பெருமான் கல்யாணம் சும்மாவா நடந்தது?
ஆ. இல்ல இல்ல.
எப்படி நடந்தது?
எப்படி?
அந்த வீட்டுக்கு நான் தான் ஐயரு.
ஆ.
கல்யாணம் பண்ணலாமா?
பண்ணலாம்.
பண்ணலாமா?
ஆ.
ஐயர் மந்திரம் சொல்ல போறேன்.
ஆ சொல்லு.
அம்மா ஐயர் மந்திரம் சொல்ல போறேன், எல்லாம் கேட்டுங்க. ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November, December. ஏ இருப்பா, ஐயரு மந்திரம் சொல்லக்குள்ள நீ வந்து கஷ முஷன் வாய் விடக்கூடாது. இருங்க வர. ஐயர் தான் கொஞ்சம் உட்காந்து முடியும்.
மணப்பழ மணப்பழவா?
மனப்பழம் வேணாம் எப்பா, பூரா சூறு பூரா ஈரமாக போகுது. அப்படியே மந்திரம் தப்பாலாம் இருக்காது.
ஆ. ஆமா.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, ஆமி.
ஆ. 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 ஆ.
அப்படி இந்த முருகப்பெருமானுக்கும் வள்ளி தெய்வயானை சமேதராக ஆட்சி கொடுத்தார்.
ஆ. ஆமா ஆமாம்.
அப்படி வள்ளி தெய்வயானை சமேதராக ஆட்சி கொடுத்தார்.
ஆ.
என் முருகப்பெருமானும் வள்ளியும் தெய்வயானையும்.
ஆமாம். ஆ.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனப்படைத்தேன் உன்னை மணப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் என்னை நினைப்பதற்கு.
தனலாலலாலா.
நானா
தனலா. மத்தள மேலும் முரசொலிக்கு ஸ்வரி சங்கம் விட்டாகி இசைக்கே.
முரசொலிக்க
ஆமாம்.
அழி அழியா இசை ஒலிக்க
கைத்தளம் நான் பட்ட கனவு கண்டே, கனவு கண்டே.
கைதல்ல கனவு கண்டேன்.
கைத்தளம் நான் பட்ட கனவு கண்டே, அந்த கனவுகள் நனவாக உறவுகள் தான்.
மனப்படைத்தேன் உன்னை மனப்படைத்தேன் உன்னை மணப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை நினைப்பதற்கு.
வெளியே வெளியே இருப்பா. தனநான ஹலோ, வெடி கொஞ்சம் தள்ளி வை தலைவா. ஃபுல்லா ஆடியோலாம் மைக்கெல்லாம் போட்டிருக்கு, வெடியை கொஞ்சம் தள்ளி மட்டும் வைங்க.
இல்லைன்னா சொல்லி ஆ
அப்படி பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாயோ.
ஆ பள்ளியறையில் நான் படுத்துறங்கி பக்கத்தில் நீ படுத்திருந்தாய்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்,
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தாய்.
மனப்படைத்தேன் உன்னை மணப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை நினைப்பதற்கே. மனப்படைத்தேன் உன்னை வளர்ப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை நினைப்பதற்கே.
அப்படி முருகபெருமான் வள்ளி தெய்வயானை சமேதராக இந்த மக்களுக்கெல்லாம், இந்த சின்ன கட்டிய குப்பம் மக்களுக்கெல்லாம், இந்த மழையில இந்த மக்கள்லாம் நின்று வேடிக்கை பாக்குதுன்னா, ஆமா எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது.
ஏய் ஆ ஆமாம். ஏய் ஆமாம், பார்க்கிறாங்களே. ஏ ஆமாம்,
இந்த மழையில நின்று வேடிக்கை பாக்குது பாரு, என் தாயார் பார்த்து கொண்டே இருப்பார்.
ஏ பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஆமா, யார் யாருக்கு தாய்க்கு தெரியும் பிள்ளைக்கு எந்த புள்ளை அழுகுது, பால் கொடுக்கணும், எந்த நேரத்துல என்ன பண்ணணும்.
ஏய் ஏ ஆமாம், ஏ ஆமாம்,
பெற்றவனுக்கு தெரியுமா பிள்ளையோட அருமை, நட்டவனுக்கு தெரியுமா பயிரோட அருமை.
ஆமாம், ஏ ஏ ஆமாம், ஏ குறிவிட்ட செல்வத்தோடு.
அது போல என் தாயாருக்கு தெரியும். இந்த மக்கள் எல்லாம் பாக்குது, அடுத்த ஆண்டு பாரு, நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வத்தோடு நீடூடி வாழ்வான்.
ஆமாம், ஏ ஏ
அப்படி வள்ளி தேவியாக காட்சி கொடுத்தால் இப்பொழுது என் தாயாராகப்பட்டவள் யாரு?
ஆமாம், யாரி? ஆ ஆமாம்,
என் தாயார் செல்லியம்மன். என் தாயாரை அழைக்க வேண்டும் என்று அம்மாவை, அம்மா அங்க கடும் கோபமா இருக்கா.
ஏ ஏ ஆமாம், ஆ
ஏன் ஏய் எனக்கு ஊஞ்சல் உற்சவம் வச்சுட்டு என்ன கூப்பிடாம அங்க நிக்கிறியடா அப்படின்னு அம்மா கோபத்துல இருக்கா.
வைத்துட்டு ஆ ஆமாம் ஆமாம், ஆ எப்படி
அப்படி என் தாயாரை அழைக்கணுமே, எப்படி அழைக்கணும்? அம்மணி ஒரு ஐந்தழு தானடி,
தாயே?
அம்மணி ஓரழு துருவமா, அம்மணி ஒரு அருளோடி இருந்தவனி,
ஆ நின்றவளியே
அம்மாடி ஆறு சாஸ்திரம், தாயாடி ஆறு சாஸ்திரம்.
கட் பண்ணிடு, கட் பண்ணிடு. ஆ.